அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய 10வது ராசி தான் இந்த மகர ராசி. பொதுவாக மகர ராசியில பிறந்தா தைரிய குணம் இருக்கும். இந்த ராசிக்காரங்க தைரியமாக உள்ள நபர்கள் யாருன்னா இந்த மகர ராசி என்பர்கள். விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும் மகர ராசி என்பர்கள்ட்ட. அது மட்டும் இல்லைங்க, இவங்களுடைய அதிகம் யாரு அதிபதி? சனி பகவான். எப்போதுமே தொழில் உத்தியோகத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. வேலை, உத்தியோகம், லாபம், வருமானம் இதை பத்தி இவங்களுடைய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இவங்க ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. மகர ராசிக்காரங்க எதையுமே யோசிக்க மாட்டாங்க. இவங்க ஒரு இலக்கை போய் அடையினா அந்த இலக்கை நோக்கி போயிடுவாங்க. இவங்களை யார் எது பேசினாலும் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க மகர ராசி மகர லக்ன நண்பர்கள். அது மட்டும் இல்லாம ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஏன்னா இவங்க ராசியில தான் செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். அப்ப வீடு, இடம், பூமி இது மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய நபராக இருப்பாங்க. எப்போதுமே வீண் செலவு பண்ண மாட்டாங்க, அனாவசிய செலவு பண்ண மாட்டாங்க. குடும்பத்தை பத்தியும் ஃபேமிலியை பத்தியும் உங்களுடைய சிந்தனை அதிகமா இருக்கும் மகர ராசி என்பவர்கள்ட்ட. ஆழ்ந்த சிந்தனை ஆற்றல் பயங்கரமா இருக்கும். பயங்கரமான ஒரு புத்தி கூர்மை உங்கள்கிட்ட உண்டு மகர ராசி என்பவர்கள்ட்ட. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தை மாத பலன் தொடர்ச்சியா நம்முடைய சேனல்ல ஒவ்வொரு கிரக பயிற்சியும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எல்லா கிரக பயிற்சிக்கும் நம்முடைய சேனல்ல நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்ம சேனலுக்கு கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். என்னுடைய வீடியோ எல்லாமே கோவில் ஸ்தலத்துல தான் வீடியோ பதிவு பண்ணுவேன். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்கு தான் உங்களுக்கு கொண்டு போறேன். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற தை மாத பலன். தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியோட தை மாத பலன் தான் அம்மன் அருள் டிவியில நம்ம தொடர்ச்சியா பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவி அனைவருக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய இந்த தை மாதம் நமக்கு அனைவருக்குமே நல்ல ஒரு அனுகூலம் உள்ள மாதமாக அமையணும்னு சொல்லி பொங்காலம்மன்ட்ட நான் கண்டிப்பா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் உங்களுக்கு எல்லாத்துக்குமே. இப்ப வரக்கூடிய இந்த தை மாசம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறோம் நம்ம பார்க்க போறோம். தை மாதத்துல வரக்கூடிய முதல் விசேஷ காலங்கள் தை பொங்கல் பண்டிகை. தை மாதம் சூரிய பகவானுக்கு, சூரிய பகவான் மகர ராசியில சஞ்சாரம் செய்யும் காலமே தை மாதங்கிறாங்க.
சூரிய சங்கராந்தி பொங்கல் சொல்லுவாங்க, சங்கராந்தின்னு சொல்லுவாங்க அதை. சூரிய பகவானுக்கு தை மாசம் 1ஆம் தேதி பொங்கல் வைத்து பண்டிகை சிறப்பாக கொண்டாடக்கூடிய நாளங்கள் தை மாதம். அதுக்கு முன்னாடி போகி பண்டிகை, தை பொங்கல், மாட்டுப் பொங்கல், உழவர் திருநாள், இது மூன்று தான் எடுத்த உடனே முதல் விசேஷ காலங்கள். இறைவன், நம்முடைய இறைவன் உத்தராயண காலம்னா இந்த தை மாசம்தான். இறைவனுக்கு தேவர்களுக்கு என்ன சொல்லுவாங்க, பகல் பொழுது அப்படிங்கிறாங்க. இறைவனுக்கு இதுவரை இரவு பொழுதா இருந்துச்சு, இப்ப பகல் பொழுதாக தை மாசம் வருது. அதனாலதான் தை மாசத்துல எல்லா கோவிலையும் விசேஷமா இருக்கும். திருமணங்கள் விசேஷம் எல்லாமே தை மாசத்துல விசேஷமாக கொண்டாடக்கூடிய மாதம் இந்த தை மாதம். இதுல இந்த மூன்று விசேஷங்கள் பொங்கல் விழாக்கள்லாம் சிறப்பாக கொண்டாடுங்க அனைவருமே. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்ச பிறகு Amman Arul TV நேயர்கள் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, உங்களுடைய ஆதரவு எனக்கு நிறைய கொடுக்குறீங்க. அடுத்து இதை வரக்கூடிய விசேஷம் பார்த்தீங்கன்னா அந்த தைப்பொங்கல் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய விசேஷம் பார்த்தீங்கன்னா தைப்பூசம். தை மாசத்துல கரெக்டாக பாருங்க, தை மாசம் 11ஆம் தேதி தைப்பூசம் முருகனுக்கு, முருகபெருமானுக்கு உகந்த ஒரு விசேஷ நாட்கள். எல்லா முருகன் கோயில்ல பழனி ஆண்டவருக்கு பாருங்க சிறப்பாக ஒரு விசேஷம் உள்ள மாதம் எதுனா அந்த தை மாசம், தை மாசம் பூசம் தான். அப்ப தைப்பூசத்துல எல்லாருமே முருகன் வழிபாடு, அந்த அனைவருமே ஒரு தமிழனா பிறந்தா தமிழ் கடவுளை முருகபெருமான கண்டிப்பா வழிபாடு பண்ணணும். எல்லாமல்ல இறைவனுடைய அருள் கண்டிப்பாக முருகபெருமான் அருள் கிடைக்கும். தைப்பூசத்துல என்ன வேண்டி நம்ம விரதம் இருக்கோமோ அனைத்து விஷயத்தையும் நமக்கு சக்சஸ் பண்ணி கொடுத்துருவாரு முருகபெருமான். இந்த பண்டிகையும் சிறப்பாக கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இதை விட முக்கியமான விசேஷம், இறந்தவங்க தோஷம் இருக்கு, எனக்கு குடும்பத்துல ஒரு விருத்தியே இல்லை, வாழ்க்கையே நம்ம ஒரு போராட்டமா வாழ்ந்துட்டு இருக்கேன் உள்ள நபர்கள் அனைவருக்கும் பாருங்க, தை அமாவாசை, தை மாசம் 26ஆம் தேதி இறந்த முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியமான அமாவாசை தை அமாவாசை. இதுதான் இதுல மெயினான ஒரு விசேஷ காலங்கள். இந்த விஷயத்தை எல்லாருமே நம்முடைய பித்தர்களுக்கான நம்முடைய முன்னோர்களுக்காக ஒரு நாள் விரதம் இருந்து கடற்கரை ஓரத்துல தர்ப்பணம் கொடுத்து அவங்களுடைய அருள் பெறணும் அனைவருமே. ஆடி மாசம், தை மாசம், மெயினானது அமாவாசை, புரட்டாசி மாசம், அந்த 3 அமாவாசை தான் முன்னோர்கள் நம்ம வீடை தேடி வருவாங்கங்கிறாங்க. அப்ப அனைவருமே இந்த தை அமாவாசையை சிறப்பாக கொண்டாடுங்க. எல்லாம் இறைவன் கிடைக்கட்டும். இப்ப இந்த 12 ராசிக்கும் வரக்கூடிய இந்த தை மாத பலன் எப்படி இருக்கும்? இதுல விசேஷ காலம் பாத்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு 6 மூர்த்தங்கள் வருது. அதாவது பாத்தீங்கன்னா வரக்கூடிய தை மாசம் 7ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, வளர்பிறை முகூர்த்தம். 8ஆம் தேதி திங்கக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. 10ஆம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. இதுல தேய்பிறை முகூர்த்தம் பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை ஒரு தேய்பிறை முகூர்த்தம் 18ஆம் தேதி தை மாசம் வருது. 19ஆம் தேதி பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. அதே மாதிரி 25ஆம் தேதி ஒரு வியாழக்கிழமையில ஒரு தேய்பிர முகூர்த்தம் வருது. இதுல 3 வளர்பிறை முகூர்த்தம், தேய்பிர முகூர்த்தம் 3 முகூர்த்தம் வருது. இதுல கடைசியில 28ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. ஞாயிற்றுக்கிழமையில தை மாசம் 28ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இந்த முகூர்த்தம் தான் மொத்தம் 9 முகூர்த்தங்கள் இந்த மாசத்துல திருமண முகூர்த்தங்கள் இருக்குது. எல்லா நல்ல விஷயத்துக்குமே வீடு திருமணங்கள், வீடு கிரக பிரசனங்கள் எல்லாமே இந்த தை மாசத்துல பண்றது மிக சிறப்பான ஒரு விஷயம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். இப்ப இந்த மகர ராசிக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? ஃபர்ஸ்ட் நம்முடைய ஜாதகத்துல திசாபுத்தியை ஃபர்ஸ்ட் எடுங்க. உங்களுடைய ஜாதகத்துல என்ன திசாபுத்தி நடக்குது பாருங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிருங்கிறாங்க, ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. அப்புறம் இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. இப்ப நீங்க பிறக்கும் போது ஜாதகமாகவும் சொல்லுவாங்க, இத்தனை வயசுல உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது சொல்லுவாங்க, அந்த திசாபுத்தியை வச்சு அந்த கிரகங்கள் அமைப்பு வரும்போது அந்த விஷயம் இங்க நடக்கும். அதனாலதான் திசாபுத்தியை பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுக்கும்போது துல்லியமா வரும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லி ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான், சுய ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் எல்லாமே. இப்ப ஜாதகத்துல தசாபுத்தி எப்படி இருக்கோ அது மாதிரிதான் இங்க பலன்கள் மாறுபடும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லி நான் ஒரு பொது பலனா கொண்டு போவோம். ஒண்ணு, நம்முடைய உடம்புல 9 நவகிரக கோள்கள் இயங்குது. அது எந்த ஒளிகள் பலவீனமோ அதுதான் நம்முடைய கர்ம வினை. அப்ப அந்த நேர திசை புத்தி வரும்போது அந்த கர்ம வினை அது உங்களுக்கு கொடுக்கும் பலனாக. அது நல்லதா இருந்தா நல்லதா கொடுக்கும், கெட்டதா இருந்தா கெட்டதா கொடுக்கும். அதனாலே நம்மளுடைய முன்னோர்கள் முடிவு என்ன சொல்லியிருப்பாங்க, நிறைய நல்ல விஷயத்த பண்ணுங்க, நிறைய தான தர்மம் பண்ணுங்க அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. நிறைய கோவில் வழிபாடு பண்ணுங்க, இறை சிந்தனைக்கு போங்க, ஆன்மீக பயணத்தை நிறைய பயணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்ப இந்த மகர ராசிக்கு இந்த தை மாசம் எப்படி இருக்கும்? பொதுவாக தை மாசம் வந்துட்டாவே உங்க ராசியில தான் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். சூரிய பகவான் உங்க ராசியில தான் சஞ்சாரம் செய்வார். அப்ப இந்த தை மாசங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு மாசங்கிறாங்க. சுபகாரியத்துக்கு உகந்த மாசம் இந்த தை மாசத்தை சொல்றாங்க. அப்ப மகர ராசி என்பவர்கள் நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடக்கணும். என்னை பொறுத்தவரையும் இனிமே கெட்ட விஷயங்கள் இருக்காது. உங்களுக்கு நல்ல விஷயங்கள் வரணுங்கிற அமைப்பு விதியில இருக்குது. உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது. திசாபதி கரெக்டாக தான் அது கரெக்டாக இருக்கும். இப்ப இந்த மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த அமைப்புல இருக்குன்னு பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவாக பாருங்க, உங்க ராசியிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறார். இரண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. மூன்றாம் பாவத்துல ராகு பகவான், அதாவது மீன ராசியில சஞ்சாரம் செய்வார். நான்காம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் மேஷ ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்துல பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, அந்த செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் நேரா பெயர்ச்சியாகி உங்க ராசிக்கு வந்துருவாங்க. செவ்வாய், புதன், சுக்கிரன் எல்லாமே வந்துருவாங்க. அதாவது கரெக்டா 18ஆம் தேதி புதன் பகவான் பெயர்ச்சியாகி உங்க ராசிக்கு வந்துருவார். உங்க ராசிக்கு அவர் பயணிச்சுடுவார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் கரெக்டாக தை மாசம் 22ஆம் தேதி உங்க ராசிக்கு வருவார். அடுத்து பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு வருவார். எல்லாமே உங்க ராசியை நோக்கி இந்த 3 கிரகங்களும் பயணம் பண்ணுது. அப்ப இந்த மாதம் என்னை பொறுத்தவரையும் பார்த்தா தை மாசத்துல மகர ராசிக்கு பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே துன்பங்கள் இல்லை, ஒரு நல்ல விஷயங்கள் இனிமே வரணும் அப்படிங்கிற அமைப்பு இந்த தை மாசத்துல நடக்கணும். என்னை பொறுத்தவரை நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வரணும்.
எதிர்பார்த்த தடைகள்லாம் நீங்கி உங்களுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அமைக்கணும் அப்படிங்கிற அமைப்பு நிறைய பேருக்கு வரணும். ஏன்னா மகர ராசிக்கு என்ன சொல்லுவாங்க எடுத்தவொடனே எல்லாருமே, இதுதானே ஒரு பயம், ஏழரை சனி ஏழரை சனி, கடைசியில பாதசனி வருது, 5 வருஷம் முடிஞ்சிச்சு, இந்த 2.5 வருஷம் இருக்குது, இந்த 2.5 வருஷம் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு என்ன உங்க ஜாதகத்துல கர்ம வினை கொடுத்துருக்கோ அதுதான் இங்க நடக்கும். நல்லவரா இருந்தா நல்லவர், கெட்டவரா இருந்தா கெட்டவர். அது உங்களுடைய பிறப்பு பிறந்த நேரத்தை பொறுத்து சனி பகவான் முடிவு பண்ணுவார். ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாதுங்க, சனி பகவான் கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கெடுக்கிறத யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு அந்த பலனை கொடுப்பார் சனி பகவான். ஒரு மனிதனை ஒரு துன்பத்தை கொடுத்து இன்பத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எந்த கிரகம்னா சனி பகவான் தான். எதுவுமே மெதுவாக போகக்கூடிய கிரகம். எல்லா கிரகமும் வேகமா போயிடும். ஆனா சனி பகவான் அப்படி கிடையாது. மெதுவா ஒரு ராசியில 2.5 வருஷம் ஒரு ராசியில அப்படி மெதுவா சஞ்சாரம் செய்வார். பொறுமையான கிரகம், அமைதியான கிரகம், தனிமையை விரும்பக்கூடிய கிரகம். இந்த கிரகம் பாருங்க, தனிமையை விரும்பும், ஒரு பிடிவாத குணம் இருக்கும். மகராசி எடுத்துங்களே, பிடிவாத குணம் இருக்குமா கேட்டு பாருங்க, ஆமா ஆமாம்பாங்க. அப்ப இந்த குணம்னா அந்த மகர ராசி என்பட்ட நிறைய இருக்கும். ஏன்னா உங்க அதிபதி சனி பகவான வர்றாருல, அப்ப சனி கொடுப்ப யார் தடுப்பார்? சில பேருக்கு இந்த ஏழரை சனி தான் சனி பகவான் பயங்கரமா கொடுத்துருப்பார் பாருங்க. எடுத்து பாருங்க, எல்லாத்துக்குமே ஏழரை சனி பாதிச்சிருச்சு, சுத்தர எல்லாத்தையும் டவுன் பண்ணிருச்சுன்னு எடுக்கக்கூடாது, தயவு செய்து எடுக்கக்கூடாது. நிறைய பேருக்கு ஏழரை சனியும் நல்ல விஷயத்தை கொடுக்கும். சனி பகவான் யோகத்துல இருந்தால் உங்களுடைய லக்னத்தை பொறுத்து சனி பகவான் பலனை கொடுப்பார். உங்க விதிஜாதத்துல என்ன லக்னமோ அதை பொறுத்து தான் இங்க பலனை கொடுப்பார். சில பேருக்கு சனி பகவான் இப்ப இந்த நேரத்துல பாருங்க, வருமான இன்கம் பெருசா சூப்பரா கொடுத்துருவாரு. உங்களுடைய பேச்சுத்தன்மை நிறைய ஒரு அனுகூலத்தை கொடுத்துருக்கும். ஒரு சில பேருக்கு குடும்பத்துல வருமானம் பயங்கரமா இருந்திருக்கும். இந்த ஏழரை சனியில தான் சொல்றேன் நான். இடம் வாங்கியிருப்பாங்க, வீடு வாங்கியிருப்பாங்க. இது மாதிரி நிறைய விஷயத்த இந்த ஏழரை சனியில நிறைய பேர் விரைய செலவா பண்ணிருப்பாங்க. இதுவும் விரைய செலவு தான் ஏழரை சனியில. இதுவும் செலவா சனி பகவான் நல்லதா கொடுத்துட்டு போயிடுவார். கடை வாங்கியோட வீடு கட்டியிருப்பாரு. இது மாதிரிலாம் நிறைய பேருக்கு நடந்திருக்கும். இந்த ஏழரை சனியில தொழில் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருக்கும். இந்த ஏழரை சனியில தொழிலை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருப்பாரு. தொழில் எல்லாத்துக்கும் பாதிக்கும் எடுக்கக்கூடாது இந்த நேரத்துல. சில பேருக்கு சனி பகவான் யோகமா இருந்தா ஏழரை சனியில டாப்ல கொண்டு வச்சிருவாங்களே. தொழில் சம்பந்தமா சொல்றேன். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைச்சிருக்கும். நண்பர்கள் கூட்டாளி மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். சனிபகவான் பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரு, இது எல்லாமே ஒரு சில பேர் நடந்திருக்கும். எல்லாத்தையும் நம்ம கெட்டதா பார்க்கக்கூடாது, நல்லதா பார்க்கணும். கெட்டதா இருந்தா நல்லதா பார்க்கணும். அதான் திறம் கிரக அமைப்பு. கெட்டது நடக்குதா கெட்ட விஷயத்த நம்ம அதை எப்படி எதிர்கொள்ளணும், பரிகாரங்களும் எப்படி எதிர்கொள்ளணும். பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்க முடியும். மெயினா இந்த கிரகத்துறை அமைப்புல நம்முடைய முனிவர் சித்தர் என்ன சொல்லியிருக்காங்க, பெருசா உள்ள பிரச்சனை சின்னதா பரிகாரம் மூலமா குறைச்சிக்கலாம். ஆனா அந்த விஷயம் நடக்கும், அந்த பெருசா உள்ளதை சின்னதா நம்ம அமைச்சுக்கணும். யாருமே பிரச்சனை இல்லாம இந்த கலியுகத்துல வாழ முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினையை கொடுத்திருக்கார். கர்ம வினை இல்லாம யாருமே இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒருத்தருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் எல்லாமே இருக்கும். இருந்தும் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவார்.
அப்ப உங்களுடைய கர்ம வினைக்கு ஏத்தப்பல இங்க பலன்கள் கொடுப்பாரு. இப்ப சனி பகவான் உங்களுக்கு நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரா, அது ஜாதகத்தை பொறுத்து. சில பேர் சனி பகவான் சரியாலாம் என்ன பண்ணிருப்பாரு, ஏழரை சனியில வருமானத்தடை வந்திருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. வருமானம், குடும்பத்துல ஒரு பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை இருந்துச்சான் கேட்டு பாருங்க. ஆமாம் பாரு, ஏன் வேலை உத்தியோகமே விரயமா இருக்கும் பாருங்க. வேலை உத்தியோகம் சரியா இருந்திருக்காதுங்க, எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் தடை பண்ணியிருப்பாரு. உங்களுடைய கூட்டாளி எதிரியா மாறுவான், நண்பன் எதிரியா மாறுவான், நண்பர்கள்ட்ட சரியாக அனுகூலம் கிடைக்காது, பழக்க வழக்கங்கள் பெருசா இருக்காது, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரை கொண்டாந்து வச்சிருக்கும். சில பேர் உங்களை உதாசீனப்படுத்தி பேசியிருப்பாங்க. இதுவும் இந்த ஏழரை சனியில நடந்திருக்கும் ஒரு சில பேருக்கு. சரியான எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே தடைப்பட்டிருக்கும். சகோதர சகோதரி உறவுல டாக்குமெண்ட் எழுத்து கணித்துல ஏதாச்சும் பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை இருந்துச்சான்னு கேட்டு பாருங்க. ஆமாம் பாரு. இது எல்லாமே இந்த ஏழரை சனியில வரும். ஏன்னா ரெண்டாம் இடம் இடம் தானே, இடம் பூமி தானே, உங்களுடைய வாக்கு தானே, உங்க பேச்சு தானே. அப்ப அங்கே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வைப்பாரு. அடுத்து கணவர்கிட்ட கணவர் உடல் இல்லைன்னா மனைவியோட உடல்ல பிரச்சனை கொண்டாந்து வைப்பாரு. இதெல்லாம் ஒரு சில பேருக்கு நடக்கும். இந்த ஏழரை சனியில சனி பகவான் சரியில்லாத ஒரு அமைப்புல இருந்தால் நான் சொன்ன மாதிரி இந்த பிரச்சனையை சந்திப்பாங்க. இப்ப இந்த கோச்சார சனி இப்ப என்ன பண்ண போறா? சனி பகவான் இவ்வளவு வக்ரமா இருந்தாருங்க. நிறைய பேருக்கு 4 மாசம் சரியா தொட்டது எல்லாமே துவங்கல, எதுவுமே சரியா இல்லை. 4 மாசம் யாருக்கெல்லாம் சனி பகவான் சரியா இல்லை, நான் சொன்ன விஷயம் எல்லாமே இப்ப சொன்ன பாதிப்பு எல்லாமே பார்த்துருப்பாங்க, எடுத்து பாருங்க. படிப்பு கல்வியும் சரியா இருந்திருக்காது. இப்ப அவர் வக்ர நிவர்த்தியாகி ரெண்டாம் பாவத்துல ஆட்சி பலத்துல நிக்கிறாரு. ஆட்சி பலத்துல வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அதான் இங்க ஒரு நல்ல விஷயம். இதை விட இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் சதய நட்சத்திரம். அந்த நட்சத்திர அதிபதி யாருன்னா மூன்றாம் வீட்டு அதிபதியா வர்றாரு. மூணாம் இடத்துல ராகு கேது இருந்தா நல்லது பண்ணும். மூன்றாம் பாவத்துல 3 6 8 12 தான் கெட்ட கிரகங்கள் கெட்ட இடத்துல போனா அது விபரீத ராஜயோகம். அவருடைய கால்களை சனி பகவான் நிக்கிறதுனால உங்களுக்கு எடுக்கக்கூடிய எல்லா விஷயமும் நல்லதா மாறப்போகுது. தை மாசம் நிறைய விஷயத்த நீங்க தொடங்க பாருங்க. வீடு கட்ட துவங்குங்க. நிறைய பேர் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், வீடை இடிக்கணும் பண்ணணும்னா வீட்டுல ஏதாச்சும் ஒரு விஷயத்த சேஞ்ச் பண்ணணும்னா கண்டிப்பா பண்ணுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் பலன் உங்களுக்கு. எடுத்தவன முதல் பலன், வீடு கட்டாதவங்களாம் வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாம். மகர ராசி என்பர்கள், மகர லக்ன அன்பர்கள், இது எல்லாமே சிறப்பா கொண்டு போவாரு. இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, இது எல்லாமே நிறைய விஷயத்த தை மாசம் பிறந்தவொடனே நீங்க தொடங்கணுங்க. சூப்பரா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை சிங்கமான பாதை, சிறப்பான பாதை, தரமான பாதையை பயணிக்க போறீங்க. இப்ப ஒண்ணு இடமா வரும், இல்ல வீடா வரும், இல்லைன்னா வீடை வேலை பார்ப்பீங்க. வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, இது எல்லாமே இந்த விஷயத்துல இந்த காலகட்டம் பண்ணலாம். இல்ல வெளிநாடு போகணும், மெயினா வெளிநாடு போகணும்னா போயிடலாம். ஏன்னா சூரிய பகவான் உங்க ராசிக்கு வந்துட்டார். ஏன்னா அவர் 8ஆம் வீட்டதி அஷ்டமாதிபதியாக வந்து நிற்கிறார். ஒண்ணு வெளிநாடா பண்ணுவாரு, இல்ல வீடு கட்ட வைப்பாரு. நிறைய விஷயம் நடந்துரும் நிறைய பேருக்கு.
மாணவ மாணவிகள் படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பாருங்க, படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் எதிரே பார்த்துக்க மாட்டாங்க. படிப்பு கல்வியை டாப்பா வருவாங்க. என்ன ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றி உண்டு. எதனால? உங்க ராசியை நோக்கி புதன் பகவான் வரப்போறார். அதனால இங்க கல்வி டாப்பு, இல்லைன்னா இல்ல. படிப்பு கல்வினா பாருங்க, மாணவ மாணவிகள்லாம் தை மாசம் பிறந்தவொடனே உங்க பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கக்கூடிய நேரம் வந்துடும். அரசாங்க வேலை முயற்சி பண்ணுங்க. எக்ஸாம் எழுதி ஒரு ரிசல்ட் வந்துருச்சு, மறு எக்ஸாம் வெயிட் பண்றீங்கன்னா இப்ப எழுதுங்க எக்ஸாம். தை மாசத்துல கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிரும். நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். தொழில் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. தொழிலை நீங்க எதிர்பார்த்த லாபங்கள் உண்டு கண்டிப்பாக. நீங்க எதிரே பார்த்திருக்க மாட்டீங்க. தொழில்ல மிகப்பெரிய லாபங்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்கிறார். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல அனுகூலங்கள் எல்லாமே உங்களுக்கு வரணும். ஏன்னா தொழில் ஸ்தான அதிபதி சுக்கிர பகவான் பாருங்க உங்களுக்கு 12ஆம் பாவத்துல இருக்கிறாரு. ஆனா அவரும் உங்க ராசியை நோக்கி வரப்போறாரு. அதனால சொல்றேன், புதுசா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு இப்ப தசாபுத்தியை பார்த்துட்டு இப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி 2ஆம் பாவத்துல நிக்கிறதுனால உங்களுக்கு பலம். அப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணா லாபம் உண்டு. அப்ப நிறைய பேருக்கு தொழில மிகப்பெரிய லாபத்தை கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் போகணும் நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் தான் போவார். பூராடங்கிறது உங்க சுய சாரத்துல வாங்கி போவார். அப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணா நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. வேலை கிடைக்காத அனைவருக்குமே கரெக்டா பாருங்க, நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் தை மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிரந்தரமான ஜாப் வேலை கிடைக்கும் பாருங்க. வேலை ஒரே இடத்துல கிடைக்கும். வேலை உத்தியோகத்திலும் ப்ரமோஷன் கிடைக்கும். நிறைய பேருக்கு பாருங்க ப்ரமோஷன் கிடைக்கும். புதுசா வேலை தரும் வேலை உண்டுங்க. நிறைய பேருக்கு மாற்றம் உண்டு. எல்லாமே சிறப்பா அமைச்சு கூட. திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் தடைகள் இல்லை. திருமணத்துல எந்த ஒரு கலகம் வந்தாலும் நீங்க சமாளிப்பீங்க. திருமணத்துல நிறைய ஒரு வெற்றி பாதை நோக்கி செல்ல போறீங்க. திருமண பிரச்சனை இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் பண்றவங்களும் சரி, இனிமே திருமண பிரச்சனை இல்லை. எதனால உங்களுக்கு பாருங்க, உங்களுக்கு 11ஆம் வீட்டு அதிபதி உங்க ராசியை நோக்கி செவ்வாய் வந்து உச்சமாக போறார். அப்ப வீட்டுல சுபகாரியத்தை கெட்டி மேளத்தை தட்ட வைக்க போறார். அப்ப நிறைய பேருக்கு திருமணம் வெளிநாடு மாப்பிள்ளையும் வரலாம், வெளியூர் பெண்ணு வரலாம். நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம். தை மாசம் முடிவு பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்ப திருமணம் யோகம் நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் தடப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு பாத்தீங்களா, அப்ப தடப்படாது. குழந்தை பாக்கியம் தடை இல்லாம தாமதம் இல்லாம நிறைய பேர் கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்கிறார். காதல் திருமணங்கள் சக்சஸ். காதல் திருமணம் எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறார். அதே உடல் சார்ந்த பிரச்சனை இதுல அந்த உடல் சார்ந்த பிரச்சனையுமே இல்லை. உத்தியோகத்துல சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். அதே கமிஷன் ஏஜென்சி எந்த பிசினஸ் இருந்தாலும் சரி, மெயினா மோட்டார், நிறைய பேர் மோட்டார் மெக்கானிக் சம்பந்தமா இருப்பீங்க பாருங்க. இல்லைன்னா காவல்துறையா இருப்பீங்க, இல்ல போலீஸ், ஏதாச்சும் யூனிஃபார்ம் போட்டு மகர ராசி என்பது வேலை பார்ப்பீங்க பாருங்க. அவங்களுக்குலாம் சூப்பரா இருக்கும். ராணுவம், போலீஸு, எலக்ட்ரிக்கல், மருத்துவத்துறை, இந்த ஃபீல்ட்லாம் பாருங்க நல்ல ஒரு அனுகூலம். கமிஷன் ஏஜென்சி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். கட்டிடத்துறை சம்பந்தப்பட்ட துறையில உள்ள புள்ளவங்க, ஐடிஐ ஃபீல்டு நிறைய பேருக்கு நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு.
அதே மாதிரி நம்மகிட்ட ஜாதகம் கேட்கிற கேள்வி என்ன கேட்குறாங்க, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நிறைய பேருக்கு டெஃபினட்டா 100க்கு 100% லாட்ரி யோகம் உண்டு. 11 குடையவர் 12ஆம் பாதத்துல வெளிநாடு வெளியூர்ல இருக்கார். அவரும் உங்க ராசியை நோக்கி உச்சமாக போறார். லாட்ரி யோகத்தை இப்ப எடுக்கணும் மகர ராசி என்பர்கள். ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி 2ஆம் பாதத்துல பலமா இருக்கிறார். ராகுடைய கால் கணிக்கிறார். அப்ப வெளிநாடு கரன்சி பணம் உங்களுக்கு வரணும். அப்ப லாட்ரி யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதக முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பெண்கள் சாதிப்பாங்க. பெண் தாய்மார்களுக்கு சூப்பரா இருக்கும் மகர ராசி என்பர்களுக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது உத்திராட நட்சத்திரம். தைரியமான குணம் நண்பர்கள். தனிய தைரியம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் போ, நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரிய சிந்தனை உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல வசிக்கக்கூடிய நபர்கள் இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே தன்மானத்தை நிறைய பார்க்கக்கூடிய நபர்கள், ஒரு தலைமை பொறுப்பை விரும்பக்கூடிய நபர்கள், எதுலையுமே ஒரு பிடிவாதம் ஒரு விஷயத்தை அடையக்கூடிய நபர்களா இருப்பாங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு ஒரு தன்மானத்துக்கு ஏற்ற ஒரு மதிப்பு மரியாதை உங்களை தேடி வரும். எதிர்பார்த்த உத்தியோகத்துல மாற்றம் வரும், ப்ரமோஷன் கிடைக்கும். நிறைய பேர் வேலை இல்லாம வேலை கிடைச்சிரும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, கல்விகள் சூப்பரா இருக்கும். கல்வி தடை கிடையாது. அரசாங்க வேலைகள் சூப்பரா, மாணவ மாணவிகள் சூப்பரா கிடைக்கும். ஒரு எக்ஸாம் எழுதிங்கன்னா மறு எக்ஸாம் இப்ப எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை உண்டு. நீங்க யூனிஃபார்ம் போடக்கூடிய தகுதி உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி பாருங்க, தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். உடல் சார்ந்த பிரச்சனை இல்லை நிறைய பேருக்கு. அதாவது commission agency, real estate business எல்லாமே பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். இனிமே எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் உங்க பக்கம் சாதகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. இனிமே எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வந்து மாறும் இந்த தை மாசம் மட்டும். ஏன்னா சூரியன் உங்களுடைய நட்சத்திரத்தையும் உங்க ராசியில இருக்கிறதுனால. அடுத்து திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க கற்பனை சிந்தனை உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். தன்னைத்தானே கற்பனை பண்றதுல உங்க மாதிரி யாரும் பண்ண முடியாது. நிறைய கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பீங்க. நிறைய ஒரு ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, வெளிநாடு வெளியூர்ல ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்றவங்க, உணவு சம்மந்தப்பட்ட துறையில உள்ளவங்க, நிறைய பேர் பாருங்க பல பிசினஸ் பண்ணுவாங்க. இந்த திருவோண நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே ஒரு அன்பை காட்டக்கூடிய நபர்கள் இவங்க தான். குடும்பத்தை தாய் மாதிரி இருந்து சுமக்கிறப்ப வந்துடும். ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, நிறைய ஒரு பாசத்துக்கு அடிபணிச்சு போகக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. உங்க பாசத்துக்கு ஏத்தாப்ப ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வராது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. தலைமை பொறுப்பு உங்களை தேடி வருது. தலைமை சார்ந்த விஷயம் பொறுப்பு உங்களை தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. தன்மானத்துக்கு ஏத்த உங்களுக்கு மதிப்பு மரியாதை உங்களை தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு அதாவது இந்த சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டில் உள்ளவங்கன்னா பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை இருப்பாரு. கணவர் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் இருக்கும், இனிமே இருக்காது. திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். நிறைய பேர் அரசாங்க சம்பந்தமா வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, தைரியமா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் உங்களுக்கு தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் உள்ள நபர்கள்னா இவங்க தான். இவங்க தைரியத்தை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. இடம், பூமி, வீடு மேல நிறைய அக்கறை சாத்தக்கூடிய நபராக இருப்பார். குடும்பத்தை தாய் மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய நபராக இருப்பார். இவர் தான் குடும்ப தலைவராக இருப்பார். அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, எப்போதும் ஒரு லாப எண்ணங்கள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதுல போனா ஒரு லாபத்தை நோக்கி தான் பயணிக்கக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, உங்களுடைய நட்சத்திர அதிபதி 12ஆம் இடத்துல இருக்க நிறைய பேர் மருத்துவ செலவு நிறைய பேர் பண்ணிருப்பீங்க உடல் ரீதியாக.
உங்களுடைய கால் சார்ந்த பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, ஒரு கலகம், ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை, ஒரு சுகம் இல்லாத நிலைமை, ஒரு மனக்குழப்பத்துக்கு ஆளாகிறது, இது எல்லாமே இருக்கும். பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துருப்பீங்க. நண்பர்கள் பக்கத்துல ஒரு சில ஏமாற்றத்தை பார்த்துருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தத்தை பார்த்துருப்பீங்க. இது இனிமே இருக்காது. ஏன்னா உங்க ராசியை நோக்கி உங்க ராசி அதிபதி உச்சமாக போறார். 22ஆம் தேதி தை மாசம் 22ஆம் தேதி உச்சமாகிறார். அப்போ உங்களுக்கு இடமோ பூமியோ வீடோ லாபமோ எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சியை தான் உங்க வெற்றிகள் தேடி வருது. உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா இருக்கும். இனிமே வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே நீங்க போகக்கூடிய பாதை வெற்றி பாதை. அது மெயினா வெளிநாடு வெளியூர் போறவங்க தைரியம் முயற்சி பண்ணுங்க. போலீஸ் வேலைக்கு பார்க்கறது நல்லா இருக்கும். அதாவது இந்த கட்டிடத்துறையில் உள்ளவங்க நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வண்டி வாகன பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் சூப்பரா டாப்பா கொண்டு போவார் இந்த காலத்துல. அரசியல்வாதி தொடர்பு, அரசாங்க தொடர்புலாம் பாருங்க, நல்ல ஒரு முன்னேற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். வரக்கூடிய தை மாத பலன் மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.